கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த மூக்கா கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மனைவி ஜானகி. இவர்களுக்கு மூன்று மகன்கள் இருக்கும் நிலையில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படும் முருகன் உடல்நலக் குறைவால் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். பின்னர் ஜானகி மத்தூர் அடுத்த ஆலேரஹள்ளி பகுதியில் உள்ள கல்குவாரிக்கு கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். அங்கு வேலைக்கு செல்லும் போது அந்த குவாரியில் டிப்பர் லாரி டிரைவராக வேலை செய்யும் போயர் கொட்டாய் பகுதியை சேர்ந்த ராஜதுரை என்பவருக்கும் ஜானகிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பழகிய சில நாட்களில் இருந்தே ராஜதுரையிடம் இருந்து குடும்பச் செலவுக்கு என கூறி சிறிது சிறிதாக சுமார் எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் ஜானகி பணம் வாங்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் நட்பு கசக்க ஆரம்பித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜதுரை கொடுத்த பணத்தை ஜானகியிடம் திரும்ப கேட்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் இப்போ ஒரு நியூஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்த உடனே சரி ஒரு மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு, சரி இதை வந்து நம்ம வீடியோவாக ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு. நானும் நிறைய பேர் பார்க்குறேன் ஆண்களை. நிறைய பேர் வந்து ஒரு தவறான ஒரு உறவு வந்து வச்சுக்கிறீங்க. அது வந்து இனிக்கும் போது நல்லாயிருக்கு, நிறைய காசு பணம் கேட்டாலும் கொடுக்குறீங்க, இல்லை நீங்களாவோ செய்கிறீங்க தரீங்க. ஆனால் ஒரு கசப்பான ஒரு சம்பவம் வந்து நடந்து பிரிகிற மாதிரி ஒரு சூழ்நிலைன்னா, நான் கொடுத்த பணத்தெல்லாம் கொடு அப்படின்னு சொன்னால், ஒன்று பழகும்போது கொடுக்காம பழகியிருக்கணும் உண்மையாக. இல்லையா கொடுக்குறோம், கொடுத்துட்டு அவங்களோட நம்ம சந்தோஷமாக தான் இருந்துகிட்ருக்கோம். அப்போது ஒரு கசப்பான ஒரு சம்பவம் வருதுங்கும் பட்சத்தில் அந்த டைமில் என் காசை கொடு, நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் கொடுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வச்சுருப்பாங்களா? உங்கள்கிட்ட வாங்குறாங்க, வாங்குறத அப்பப்போ அவங்க வந்து செலவு பண்ணுவாங்களே ஒழிய கையில் சரி இவன் என்னைக்காவது கேட்பான், என்னைக்காவது நம்ம பிரிவோம், அன்னைக்கு வந்து நம்ம இதை தருவோம் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்களா? இது என்னன்னு எனக்கு புரியல. நிறைய பேரை பார்க்குறேன், பழகுறாங்க, நல்லா தான் பழகுறாங்க. திரும்ப வந்து நான் கொடுத்த பணத்தை கொடு அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க வந்து இது நாள் வரலையும் பழகுனதுக்கு அவங்க அதெல்லாம் சரியாக போச்சு அப்படி தானே சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து தகாத உறவை தவிருங்க முதல்ல. அதை தவிர்த்திங்கன்னா பணம், காசு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும், எங்கேயும் போகாது. சரிங்களா? நான் பாருங்க, நான்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அது மாதிரி அடுத்தவங்களோட ஏன் போய் தவறான உறவு வைக்கணும், பிறகு இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரணும், அது மரணத்தை மரணத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய மரணங்கள் நடந்துகிட்ருக்குது. நம்ம நம்மளாக வந்து ஒரு மனித உணர்வோடு நடந்துக்கணும். சரிங்களா? ரொம்ப நன்றி.